எவ்வளவோ முதலமைச்சர்கள் இருந்தாங்க தமிழகத்தில். பட் ஸ்டாலின் அவர்கள் தான் மோசமான முதலமைச்சர் என்பது கடி ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ஒரு கடினமான ஒரு விமர்சனமா இல்லையா?
எது ஒன்றுமே சரி கிடையாது. எது எது ஒன்றுமே சரி கிடையாது. நீங்க சட்டம் ஒழுங்கு, நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன? நாங்க வந்தா நீட்டை நீக்கும், நீங்க நாங்க வந்தா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் பாருங்க, பெட்டியில வாங்கி வாங்கி மனுக்களை போட்டு பூட்டினீங்க. நான் வந்தா எல்லாம் சரி செய்வேன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு. நான் கூட நூறு கூட வேணாங்கய்யா, ஒரு பத்து சொல்லுங்கன்னு கூட கேட்டேன். ஏதாவது சொல்லுங்க, பத்து எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டா எதுக்கு போராட்டம் வருது? இவ்வளவு பேர் வீதிக்கு எதுக்கு வரான்? எதுக்கு வரான்? ஆயிரம் ரூபாய் யாரு கேட்டது? எந்த தாய் கேட்டா? எங்க அம்மா கேட்டாலா? என் தங்கச்சி கேட்டாலா கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் கொடுங்கன்னு? எந்த தமிழ் மகன்னு கொடுக்குறீங்க? எந்த எந்த த மாணவன் கேட்டான்? கல்விதான் தரமா கேட்டான். கல்வி கற்று வரும்போது வேலை கேட்டான். ஆயிரம் ஆயிரத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க? ஒரு நாளைக்கு முப்பது ரூபா வருது எங்க அம்மாவுக்கு. ஆயிரம் ரூபா என்ன முப்பது ரூபா கூட ஈட்டி கொடுக்க ஈட்டி கொள்ள முடியாத அளவுக்கு நீங்க வறுமையை வச்சிருக்கீங்க. எத்தனை நாளைக்கு இந்த